அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு, செலவே இல்லாத ஒரு மகாலட்சுமியை வரு வரவழைப்பதற்கு அற்புதமான வந்து ஒரு இலகுவான, நீங்களே வந்து என்ன சொன்னா ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு வழிமுறை இருக்குது. செலவே இல்லை, நீங்கள் எந்த ஊருக்கும் போக வேண்டியதில்லை. அப்படி ஒரு ஆதிபத்தியமுடைய ஒரு பரிகாரம் என்பது இருக்குது. எல்லார் வீட்லேயும் வந்து என்ன சொன்னால் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் தன்மைகள் எல்லாமே இருக்குது, போராட்டம் இருக்கிறது அப்படின்னு உங்களுடைய மனதில் வந்து, மனதென்ன நம்மளுடைய உண்மையான சொரூபத்தில் இருக்கின்றது ஒரு கவலைகள் கண்டிப்பாக இருக்கும். அந்த கவலை வந்து என்ன சொன்னால் தீர்ப்பதற்கு வந்து பிரபஞ்சத்துடைய சக்தி என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு ஒரு கஷ்டம் வருகிறது என்று சொன்னால் அவனுக்கு அந்த கஷ்டத்தை வந்து தீர்த்து கொள்வதற்குண்டான வல்லமை வந்து அவனிடம் இருந்தால் தான் அந்த கஷ்டத்தை வரும், இல்லைன்னா வராது. வல்லமை இல்லாதவனுக்கு எப்படி கஷ்டம் வரும்? வல்லமை உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னு சொன்னோம்னா அந்த கஷ்டத்தை வந்து தாங்கிக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவமும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தியும் உங்களிடம் இருக்கிறது என்பதை அதை அறிந்து தான் வந்து அந்த இறைவன் வந்து உங்கள்கிட்ட அந்த கஷ்டத்தை கொடுக்குறார். எனக்கு உண்டான எனக்குன்னு ஒரு கஷ்டம் இருக்கும், அது உங்களுக்கு அந்த மாதிரி வராது. உங்களுக்கு உண்டான கஷ்டங்கள் வந்து உங்களை மாதிரி எனக்கு வராது. கர்மா நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. கர்மா பிறக்கும் போதே உங்களுடைய நட்சத்திரத்தை வச்சே நிர்ணயிச்சிட்டாங்க, நீங்கள் என்ன பாடுபடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன பாடுபடுவீங்க அப்படின்னு சொல்லி வந்து நிர்ணயிக்கும் போது என்ன சொன்னால், ஒரு கஷ்டத்தை வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நீங்கள் வந்து பேஸ் பண்ணி பேஸ் பண்ணியிருப்பீங்க, அல்ல அதை உங்கள் வர்க்கத்தார் பேஸ் பண்ணி முடிச்சிருப்பாங்க. அப்போ நீங்கள் பிறந்த நட்சத்திரங்கள் வந்து ரெண்டு விதமான கர்மாக்களை வந்து சொல்லும். அந்த ரெண்டு விதமான கர்மாக்களில் வந்து ஒன்றை வந்து வாழ்நாள் ஃபுல்லாக வந்து நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. ஸோ இதேமாரி செல்வத்தோடு வாழணும், செல்வாக்கோடு இருக்கணும், நம்மளுடைய தேவைக்குனாலும் பணம் வரணும் அப்படிங்கிற ஒரு விதி என்பது கண்டிப்பாக உண்டு. அந்த விதி என்பது என்ன அப்படிங்கிறத இப்போ சொல்ல போகிறேன். அதாவது வந்து மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வீட்டில் எப்பயுமே வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு நெகட்டிவை வந்து விரட்டக்கூடிய சக்தி வந்து நம்ம கையில் வச்சுருக்கணும்.
அதை நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். நம்ம நமக்கு நம்ம நம்ம ஒரு நமக்கு ஒரு நெ நெகட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறது எந்த ரூபத்தில் வேணாலும் இருக்கலாம். குடும்பத்தில் சண்டை வந்தால் அது நெகட்டிவ் தான். குடும்பத்தில் வந்து பண போராட்டம் வந்தால் அது நெகட்டிவ் தான். குடும்பத்தில் வந்து பிள்ளைகள் சேட்டை பண்ணாலும் அது நெகட்டிவ் தான். கணவன் மனைவிக்குள் வந்து கருத்து வேறுபாடு வந்தாலும் அது நெகட்டிவ் தான். இதை தீர்ப்பதற்கு என்ன வழி? முதல்ல அந்த பேசிக் ரூல்ஸை வந்து நம்ம தெரிஞ்சிடணும். எப்பயுமே ஒன்று நினச்சிடுங்க, இந்த படிகாரக்கல் இருக்குது பார்த்தீங்களா? படிகாரம் என்பது அந்த காலத்தில் வந்து சலூன் கடைகளில் போய் சேவிங் பண்ணோம்னா பண்ணி முடித்தோடனே தண்ணியெல்லாம் மூஞ்சியில் அடிச்சுட்டு ஒரு கல்லை வச்சு தேய்ப்பாங்க. அதை வந்து என்ன சார் லேசாக சுறு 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 சுருன்னு இருக்கும். ஏன்னா அந்த கத்தி பட்ட இடங்களில் வந்து சின்ன சின்ன ஏதாவது வந்து சின்ன ஒரு காயங்கள் இருக்கலாம். அது வந்து செப்டிக் ஆகிடக்கூடாது, இல்லைன்னா அது பிரச்சனை ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அது ஆதி காலத்திலே வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த கல்லை கண்டுபிடிச்சி வச்சுருக்கான். அப்போ எல்லாருடைய வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா தலைவாயிலில் வந்து அந்த படிகாரக்கல்லை நல்ல நூல் சுற்றி வந்து என்ன சொன்னான்னா நல்லா தொங்க விடணும். இது என்ன செய்யும்னா அங்கே அங்கே ஒரு ஆள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நெகட்டிவான எண்ணத்தோடு வீட்டுக்குள்ளே வந்தான்னா அவன் நமக்கு ஒத்த மனதுடையவனாக இல்லைன்னா அவன் அவனை வருவதற்கு உள்ளே விடாது. ஏன்னா இதை நான் வந்து ரொம்ப இதை ஏன் வந்து உங்களுக்கு சொல்கிறேன்னா ரொம்ப சிம்பிளிசிட்டி. இப்போ கடையில் போய் இந்த கல் கேட்டால் கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா நம்ம பயன்படுத்தாமல் விட்டுட்டோம். அவன் பயன்படுத்தாமல் விட்டதுனால அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, எவனும் இந்த இதை வாங்கி வைக்க மா வாங்க மாட்டேங்கான் அப்படின்னு சொல்லிட்டு பிறகு அதற்கு பிறகு வந்து என்ன சொன்னால் ஒரு நாட்டு மருந்து கடையில் போய் வந்து வீட்டில் வாங்கிட்டு வந்தாப்புல. அப்போ அந்த கல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய பெட்ரூமில் ஒரு கல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சாதாரணமாக ஒரு சின்ன பவுலில் போட்டு வைங்க. வரவேற்பறை என்று சொல்லக்கூடிய இதில் வந்து ஒரு சின்ன கல் போட்டு வைங்க. வாசலில் ஒன்று கட்டி வைங்க. எப்பயுமே உங்கள் பே கேஷ்பேக்கில் சின்ன குழந்தைகள் ஸ்கூலுக்கு போகுதா, ஒரு சின்ன ஒரு சின்ன கல்லை வந்து என்ன சொன்னேன்னா ஒரு ஜிப்பில் இதை எடுக்காத, இந்த கல் உள்ளே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வந்து போட்டு விட்ருங்க. மனைவி வேலைக்கு போகிறாங்களா அவங்க பேக்கில் ஒன்று, குழந்தைகள் காலேஜுக்கு போகுதா அவங்களுடைய கையில் எப்படி வந்து என்ன சொல்லலான்னா வந்து ஒரு பின்னாடி எல்லாம் தொங்க போட்டிருப்பாங்கல்ல, அதில் வந்து என்ன சொல்லலான்னா ஒரு கல்லை போட்டு விட்ருங்க. அப்போ இந்த மனிதனை ஏதாவது ஒரு விதத்தில் தன்னை இச்சைக்கு தன்னுடைய இச்சைக்கு அடிமைப்படுத்தி ஜெயிக்கணுங்கிற நோக்கம் உடையவன் கிட்டத்தில் வரமாட்டான்.
ஆனால் இவர்களுக்கு ஈக்குவலான இவர்களுடைய மனோநிலைக்கு ஏற்ற மாதிரி உள்ள ஆதிபத்தியமுடைய மனிதர்கள் தான் நட்பு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ அந்த படிகாரக்கல் என்பது ஒரு அற்புதமான பொக்கிஷம். அப்போ அதை வந்து இப்போ இந்த இப்போ டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் நல்லா பெருசாக வந்து என்ன சோப்பு கட்டி கணக்காக கிடைக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து கொஞ்சம் பெருசாக வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு போய் பார்த்தேன். கேட்டேன், படிகாரக்கல்லா அப்படின்னாங்க. ஆமையா, படிகாரக்கல் சீனிக்கல் மாதிரி இருக்கும் அப்படின்னு. அது இல்லை சார் அப்படின்ட்டாங்க. சரி விடு அப்படின்ட்டு வந்து என்ன சொல்லலான்னா, சரி அடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தற்சமயத்திற்கு வந்து அதை நான் வாங்கி வீட்டில் இருக்குது, என்கிட்ட கையில் இருக்குது. க நம்ம வெளியே அடிக்கடி இருபத்தஞ்சி நாள் வந்து வெளியே போயிட்டு வர்றாள். அப்போ இருபத்தஞ்சி நாள் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிற நபர் அப்படிங்கும்போது ஒரு நாள் தான் வீட்டில் இருப்பேன். அப்போ அது வந்து நமக்கு தேவைன்னு வாங்கி வாங்கி வச்சுருக்கோம். அது வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நல்ல பயனை தரும். இதை முதல்ல வீட்டு வாசலில் கட்டி விட்டுருங்க. கட்டி விட்டு நாற்பத்தி எட்டு நாள் நாற்பத்தெட்டு நாள் அந்த கல் அதில் இருக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் அது வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து கரையாது கரையாது. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு வரைக்கும் வந்து என்ன சொன்னோன்னா ஃப்ரெஷ்னஸ்ஸாக வந்து அந்த கல்லை மாற்றி வந்து அந்த கல்லை வந்து என்ன சொன்னால் அதில் த தண்ணியில் கொண்டு போட்டுருங்க போட்டுருங்க. இது வந்து இந்த படிகாரக்கல் வாசலில் கட்டுவதனால் உங்களுக்கு நெகட்டிவான எனர்ஜி உள்ளே நுழையாது. ஆயிரம் மடங்கு வலிமையுடையது என்பதை நான் வந்து வச்ச கொஞ்ச நாளிலே பார்த்துட்டேன். நல்ல வலிமை, நல்லா வலிமையாக இருக்கிறது, சூப்பராக இருக்கிறது. நம்மளை கொஞ்சம் வந்து மனதை வந்து என்ன சொன்னான்னா இலகுவான தன்மைக்கு வந்து கொண்டு வருகிறது. உண்மை இலகுவான தன்மைக்கு ஒரு டென்ஷனில் இருந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் குறைக்குது. ஹாப்பினஸ் அப்படிங்கிற ஒரு ஐம்பது பர்சன்ட் குறைக்குது. அந்த அளவுக்கெல்லாம் வந்து என்ன சொன்னால் இந்த படிகாரக்கல் வந்து நம்மளை வந்து த நம்மகிட்ட இருக்கிற ஒரு நெகட்டிவை வந்து சரி பண்ணுது. அப்போ படிகாரக்கல்லை வந்து தலைவாசலில் கட்டி விடுங்க. இது வந்து ஒரு விஷயம். அதற்கடுத்து பாயிண்ட் என்ன சொன்னான்னா, இது இது வந்து லட்சுமி கடாட்சத்தை நாம் பெறுவது பெறுவதற்குண்டான ரகசியம்தான். ஆனால் எப்பயுமே வாஸ்து பண்ணுவதற்கு முன்னாடி மனை அடியை வந்து நல்லபடியாக ஜேசிபி வச்சு சுத்தம் பண்ணி கிளியர் பண்ணி வாஸ்து வாஸ்து பண்ணக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்திற்கு உண்டான முன்னோடி தான் இது. ரொம்ப இலகுவாக இருக்கும். இலகுவாக இருக்குன்னா நீங்கள் எப்பயுமே வந்து என்ன சொல்லலாம்னா எதையுமே வந்து என்ன சொன்னா ரசித்து செய்யணும், ரசித்து செய்யணும். உங்கள்கிட்ட இருக்கிற மூணு விதமான சக்திகள் உங்கள்கிட்ட இருக்குது. இந்த மூணு விதமான சக்திகள் வந்து உங்கள்கிட்ட இருக்குது. ஆமாம், உங்கள் வீட்டில் வந்து மூணு பீரோவில் வந்து பணம் இருக்குது.
ஒரு பீரோவில் வந்து தங்கம் இருக்குது, ஒரு பீரோவில் வெள்ளி இருக்குது, ஒரு பக்கத்தில் கட்டுக்கட்டாக பணம் இருக்கிறது. ஓகே, ஆனால் இதை திறப்பதற்குண்டான சாவி தான் எல்லா மனிதனுக்கும் தெரியாமல் வந்து அலைஞ்சிட்டே இருக்கும். இது இன்னொரு தனியாக ஒரு வீடியோவை போடுறேன். உங்களிடம் மூணு சக்திகள் இருக்கிறது. அது உங் உங்களை ஆக்டிவேஷன் பண்ணிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் உங்களுக்கு வந்து அது என்ன செய்யும், அது தேவைப்படும் போது ஆக்டிவேஷன் பண்ணிட்டு அது ஆஃப் ஆயிரும். அப்போ எந்த ஒரு பொருளையுமே என்ன சொல்கிறான்னா வந்து, ஒரு குழந்தை இருக்கிறது என்று சொன்னால் அந்த குழந்தையை கூப்பிட்டு போய் சாப்பிட்டியா, என்ன செய்து, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் தூக்கி, சின்ன குழந்தையா இருந்தால் தூக்கி வச்சிருக்குது, கடைக்கு தூக்கிட்டு போகிறது, அதுகிட்ட ஆசபாசமாக பேசுகிறது. சரி, பெரிய குழந்தைகளாக இருந்தால் என்ன செய்கிற, சாப்பிட்டியா, நல்லா இருக்கியா, கவனமாக இருக்கணும், பத்திரமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லு சொல்லுவதனால் அந்த குழந்தைகள் வந்து நம்மள்கிட்ட நம்மளை என்ன செய்யும், நம்ம அப்பா வந்து என்ன சொல்கிறான்னா சாப்பிட்டியான்னு கேட்டார், நேரத்துக்கு நேரம் வந்து என்ன சொல்கிறான்னா ஃபோன் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். நம்ம பேசும்போது அன்பாக பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அவங்கள்ட்ட செயல்படுத்தும் போது அவர்கள் உண்மையாகவே அவங்க மேலே பாசமாயிடுவாங்க. கேட்பாங்க, நம்ம அப்பா வந்து ஒரு தடவை காலேஜில் இருக்கோம், ஃபோன் பண்ணலைன்னா என்ன எனக்கு ஃபோன் பண்ணல, அவன் ஏதாவது பிஸியாக இருந்தியா, இல்லை ப படிப்பு க க கடினமாக இருந்ததா, என்ன செஞ்ச அப்படின்னு கேட்கும்போது அந்த குழந்தை என்ன செய்யும், ஆமாம் அப்பா நம்மகிட்ட கேட்பார் அப்படிங்கிற ஒரு இரக்கம், நல்ல அன்பு கலந்த பாசம் இருக்கும். அப்போ இந்த மூன்று விதமான சக்தி உங்களுடைய உடம்புல வைத்து கொண்டு, அந்த சக்தியை சொல்லிடுறேன், அதுக்கு திறக்கிற வந்து பூட்டை வந்து இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். உங்களுடைய உடலில் வந்து என்ன என்ன சக்தி இருக்கிறது என்று சொன்னால் வந்து என்ன சொன்னான்னா, இந்த மூணு விதமான சக்தி என்பது என்ன சொன்னான்னா வந்து உடல் உடல் வந்து ஒரு பயங்கரமான சக்தி, உயிர் வந்து ஒரு பயங்கரமான சக்தி. உயிர் இல்லைன்னா என்ன நடக்கும், சடலம்தான். உணர்வு, இந்த மூன்றும் உங்களிடம் இருக்கின்ற சக்தி. உடல் வந்து ஒரு பலமான சக்தி, உயிர் பலமான சக்தி, உணர்வு பலமான சக்தி. இந்த சக்தி வந்து இந்த சக்தியை செயல்படுத்தக்கூடிய அந்த பூட்டு என்று சொல்லக்கூடிய அந்த மந்திரம் உங்களுக்கு தெரியாது. இதுதான் பிரச்சனைக்குரியது. அது இன்னொரு டாப்பிக்கில் ஒரு நாளைக்கு பார்ப்போம். இப்போ நம்ம வந்து லட்சுமி கடாட்சம் பெறுவதற்கு வந்து என்ன சொல்லணும்னா வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு வாசலில் வந்து என்ன சொன்னால் நெகட்டிவை போக்குவதற்கு படிகாரக்கல் கட்ட சொல்லியாச்சு. அப்போ வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணி சூரிய அஸ்தமனத்தை பார்த்துக்கிடணும். ஏன்னா சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு தான் இதை செய்யணும். அப்போ சூரிய அஸ்தமனத்திற்கு பின் என்ன சொல்கிறான்னா, உங்கள் வீட்டில் வந்து விளக்கு பொருத்துகிற இடம்தான் பூஜை ரூம். விளக்கு பொருத்துகிற இடம் தான். சில பேர் வீட்டில் சிம்பிளான வீடாக இருக்கும். அப்போ அவங்க வந்து பூஜை ரூம் இல்லையே சார் என்ன செய்கிறதுன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அவங்களுடைய நிலைமை அதுதான். இப்போ பூஜை ரூம் தனியாக வச்சு கட்டியிருக்கிறவங்க இருப்பாங்க. அப்போ என்ன சொல்கிறான்னா, வீட்டு தலை வாசப்படி இருக்கு இல்லையா, உள்வாசப்படின்னு ஒன்று இருக்கும். உங்கள் வீட்டில் வந்து உள்வாசப்படி மெயின் கேட்டை விட்டுருங்க, மெயின் கேட்டை திறந்து வைக்கணும். மெயின் மெயின் கேட்டை என்ன சார், தலை வாசலை வந்து தலை வாசலுக்கு அப்பாற்பட்டு நம்மளுடைய இது இருக்கு இல்லையா, காம்பவுண்டு கேட்டை திறந்து வச்சிடணும். திறந்து வைத்துட்டு உங்கள் வீட்டுக்குள்ளே படி ஏறுறீங்க இல்லையா, படி ஏறுறதுலேருந்து முதல் படியில் ஒரு விளக்கு, ரெண்டாவது ஒரு படியில் ஒரு, மூணாவது ஒரு, நாலாவது, நம்ம மூணு படியில் தான் மூணு விளக்கு. அதிலிருந்து பூஜை ரூமுக்கு வரிசையாக ஒரு அடி ஒரு அடி ஸ்கேல், ஒரு அடி ஸ்கேல் விட்டு ஒரு அடி ஸ்கேல், ஒரு அடி ஸ்கேல் விட்டு ஒரு அடி ஸ்கேல் விட்டு அடி ஸ்கேல் மண் கிளியஞ்சட்டியில் மண் கிளியஞ்சட்டியில் பூஜை ரூமுடைய விளக்கு பகுதி இருக்கு இல்லையா, வீடு விளக்கு விளக்கு அது வரைக்கும் வந்து என்ன சொன்னான்னா, எப்படி வளைஞ்சு நெளிஞ்சு வச்சாலும் சரி தான். அப்போ வந்து என்ன சொன்னால், வளைஞ்சு நெளிஞ்சு ஒரே நேர்கோட்டில் வைக்கணும் அப்படிங்கிறது. தலைவாசல் படியில் முதல் வாசப்படியில் இருந்து முதல் வாசப்படியில் வந்து ஒரு விளக்கு. இந்த விளக்கு எப்படி போடணும் அப்படிம்பீங்க, உங்கள் வீட்டோடைய டைரக்ஷனுக்கு தக்கன போட்டுக்கிடுங்க. ஆனால் உள்ளே போகிற மாதிரி தான் போடணும். வீடு வந்து கிழக்கிருந்து மேற்க பார்த்து போய் மேற்க பார்த்து இது இது பண்ணக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் போடுங்க. இதில் வந்து தெற்க வருது வடக்க வருது அது எப்படி சார் அப்படிங்கிற கேள்வியே வேண்டாம். அவன் என்ன சொன்னா, ஒரு வீட்டுக்கு வீட்டில் வந்து ஒரு ஒரு நபர் நம்ம வீட்டுக்குள்ளே உள்ளே வந்து பூஜை ரூமுக்கு போனால் எப்படி போவார், அவ்வளோதான். அந்த டைரக்ஷனில் அந்த நடந்து போகிற டைரக்ஷனில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு அடி ஸ்கேல், மர ஸ்கேலுக்கு வந்து என்ன சொல், ஒரு அடி ஸ்கேல் தலைவாசப்படியில் ஒவ்வொன்றும் வச்சிடணும். தலைவாசப்படியில் ஒவ்வொன்றும் வச்சுட்டு வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து அதிலேருந்து வீட்டுக்குள்ளே உள்ளே போகுது இல்லையா, உள்ளே போகிறதுல வரிசையாக ஒரு அடி ஸ்கேலுக்கு அடுத்து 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 ஒரு மண்கிளியின் சட்டியில் அந்த வீட்டுக்குள்ளே போகிற டைரக்ஷன்லேயே நீங்கள் விளக்கு போடுங்க. சில நேரங்களில் என்ன சார் சார் தெற்க வாத்து வந்து விளக்கு போட வேண்டிய அது இதுக்கிட்ட இந்த டைரக்ஷனில் வந்து தெற்கு நம்ம தெற்க வாத்து தனி விளக்கு பொருத்தி விட்டால் தான் அது பிரச்சனைக்குரியது. தெற்க வாத்து வந்து நம்ம வந்து என்ன ஒரு ரேசியாவில் வரும்போது ஒரு இப்படி இப்படி இருந்து நேராக தலைவாசல்லேருந்து உள்ளே வந்து என்ன செய்ய, எங்கள் இப்போ எங்கள் வீட்டு தலைவாசல் வந்து கிழக்கு பார்த்தது, ஆனால் வந்து கே மெயின் கேட் வந்து வடக்கு பார்த்தது. அப்போ என்ன சார் என்ன பொறுத்தனா தலைவாசல் வந்து என்ன சொன்னால் தெற்க வாத்து தான் ஏறுறான். அந்த முதல் தலைவாசலில் வந்து என்ன சொன்னான்னு தெற்க வாத்து ஏறி பிறகு மேற்க வாத்து நுழை மேற்க வாத்து உள்ளே நுழையிறான். அப்போ அந்த வாசலில் வந்து ஒரு மனிதன் ஏறி வரும்போது என்ன டைரக்ஷன் வரணும் அந்த விதத்தில் அது தெற்க வாத்து தான் இருக்கும். தெற்க வாத்து பொருத்தி விட்டு மேற்க வாத்து போய் அதுக்கு பிறகு வளைஞ்சு வந்து என்ன சொன்னான்னு தெற்க வாத்து போய் அதுக்கு பிறகு வளைஞ்சு வந்து என்ன சொன்னான்னு கிழக்க வாத்து போய் அதுக்கடுத்து வடக்க வாத்து உள்ளே வந்து பூஜை ரூமில் வந்து அந்த பூ விளக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்துல போய் வளைஞ்சு வந்து வடக்க வாத்து போய் நேராக வந்து என்ன சார் அந்த விளக்கை பார்த்து ஒரு விளக்கு வந்து சார் மேற்க பார்த்து போடணும்.
இது எங்கள் வீட்டோட பொசிஷன். உங்கள் வீட்டோட பொசிஷனுக்கு அதை நீங்கள் பொருத்தி வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த டைரக்ஷன் வரும். அப்போ வீட்டுக்குள்ளே இருக்கிற விளக்கு இருக்குல்ல, இந்த விளக்கு இருக்கு இல்லையா, நாலு முகம் உள்ள விளக்கு வச்சுருப்பீங்க, இல்லைன்னா அஞ்சு முகம் உள்ள உள்ள விளக்கு வச்சுருப்பீங்க. இந்த இடத்துல வந்து என்ன சார் அதிலே ஒரு விளக்கு போடணும். அப்போ என்ன சொல்கிறான்னா, மகாலட்சுமியை ஆகா ஆவாகனம் பண்ணுகிறோம். இது என்னது என்ன தெரியுது? வெள்ளிக்கிழமை மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு பின் மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்குள்ளே ஆவாகனம் பண்ணுறோம். எப்படி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு அடிக்கு ஒரு விளக்கு வச்சிங்கனாலும் என்ன சொன்னால் முடிஞ்ச வரைக்கும் என்ன சொன்னோன்னா இருபத்தி ஓரு விளக்குக்குள் அடக்கப்பாரு. இந்த இருபத்தி ஒன்று என்று சொல்லக்கூடிய நம்பருக்கு வந்து அதிக பவர் உண்டு. பிள்ளையார் கோயிலுக்கு போனால் இருபத்தோரு உக்கி போடுங்க, அதில் ஒரு வைப்ரேஷன் பவர் இருக்குது. ஒரு கோயிலுக்கு வந்து மாலை வந்து போட்டிங்கன்னா எலுமிச்சம்பழம் மாலை மட்டும் இருபத்தோரு எலுமிச்சம்பழம் கோ கோர்த்து போடுங்க. அந்த அப்போ உங்கள் வீட்டுக்குள்ளே இருந்து மொத்தத்தில் இருபத்தோரு மண்களை சின்ன கிளியஞ்சட்டி வச்சுக்கிடுங்க. சின்ன கிளியஞ்சட்டியை வச்சுக்கிடுங்க. ரொம்ப பெரிய கிளியஞ்சட்டிலாம் ஒரு மணி நேரம் தான் விளக்கரிய போகுது. அப்போ வீட்டு தலைவாசல்லேருந்து பூஜை ரூம் வரைக்கும் வந்து என்ன சொன்னால் இந்த இருபத்தோரு கிளியஞ்சட்டியை நிரத்தி வச்சுருங்க. நிரத்தி வச்சு என்ன சொல்கிறான்னா, நம்ம வீட்டுக்குள்ளே நுழைகிற பாதைக்கு ஏற்றவாறு அந்த விளக்கை பொருத்தி விடுங்கள். அது தெற்காபாத்து வந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இதில் ஒரு எல்லா மனிதனுக்குமே ஒரு வருத்தம் இருக்கும். அப்போ கரெக்டாக உள்ள அப்படி பொருத்தி விட்டு அந்த நம்ம விளக்கு பக்கத்துக்கு விளக்கை மே கிழக்கு பார்த்து எரிஞ்சிக்கிட்டு இருக்குன்னா நம்ம மேற்க பார்த்து ஒரு விளக்கு கரெக்டாக அந்த டைரக்ஷன் உங்களுக்கு தெரியும். ஒரு மணி நேரம் ஆறே காலுக்கு சூரியன் அஸ்தமனம் ஆகிறது என்று சொன்னால் ஆறே காலுக்கு பொருத்தி விட்டு ஏழே கால் வரைக்கும் இது பண்ணுங்க. வீட்டில் சொல்லிடுங்க, யார் வாசப்படியில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த இந்த ஃப்ரெண்ட்ஸு எக்ஸட்ரா எக்ஸட்ரா யாரும் உள்ளே வராத அளவுக்கு ஒரு இது பண்ணிடுங்க. நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வீட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளே உள்ள பெண்கள் வந்து என்ன சொன்னால் அங்கேருந்து எரியறதை வந்து கணக்கு பண்ணணும் இல்லையா? சில நேரங்களில் காற்றுக்கு அணைஞ்சிடக்கூடாது. அந்த எரியறதுக்கு வந்து என்ன சார் அதை எரியறதை சரி பண்ணி விட்டுட்டே வந்து என்ன சொன்னான்னா ஒன்றுமே சொல்ல வேண்டாம். ஓம் மகாலட்சுமி போற்றி போற்றி, ஓம் மகாலட்சுமி போற்றி போற்றி, மகா அஷ்டலட்சுமி வருக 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 வருக, அவ்வளோதான். ஓம் மகாலட்சுமி போற்றி, ஓம் அஷ்டலட்சுமி வருக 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 வருகவே, அவ்வளோதான். இப்படியே சொல்லிக்கிட்டு அந்த ஒரு மணி நேரத்தை சின்ன குழந்தைகளாக இருந்தால் என்ன சொன்னேன்னா ஏதாவது ஒரு ரூமில் போட்டு என்ன சரி டிவி போட்டு விட்டுட்டு வந்து ஒரு மணி நேரத்துக்கு வெளியே வராதேன்றுங்க. வீட்டுக்காரராக இருந்தால் ஐயா ஆறே கால் டு ஏழே கால் வரைக்கும் நான் விளக்கு பொருத்திகிட்டு இருக்கேன், நீர் வந்து என்ன சொன்ன உல வர வேண்டாம், ஏழே கால் மேல் வேலை ஆரம்பியா அப்படின்னு சொல்லிருங்க. பண்ணி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு பெண் வந்து என்ன சொன்னால் தன்னுடைய வீடு குதூகலமாகவும் சங்கடம் இல்லாமலும் சிறப்பாகவும் வெற்றிய வெற்றி நடையோடு பொருளாதாரத்தில் வந்து நூறு பெர்சன்ட் வலிமையோடு இருப்பதற்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எல்லார் வீட்டிலையும் பொருத்தி விடுங்க.
இது அட்சய லட்சுமி மாதிரி என்ன சொன்னா வளர்ந்துரும், சூப்பராக இருப்பீங்க. சில அந்த இருபத்தி ஓரு அந்த இதில் என்ன சொன்னேன்னா, மண்கிளையும் சட்டி வெறுமனையை வச்சிங்கன்னா அந்த எண்ணெய் என்ன போடணும்னு கேட்பீங்க. நெய் தான். நெய் போட்டுக்கிடலாம் சார். நெய் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குமேனா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் is a best and best வந்து என்ன சொன்னேன்னா விளக்கு போடுவதில் ஒரு சூப்பராக இருக்கும். எல்லாம் கலந்த எண்ணெய்லாம் போடாதீங்க, அது பயங்கரமான மோசத்தை கொடுக்கும். அப்போ இருபத்தி ஓரு வந்து என்ன செய்யும், கிளியஞ்சட்டி ரெடி பண்ணி வச்சுக்கிடுங்க. இருபத்தோரு சின்ன வந்து சில்வர் தட்டுகள் வந்து கடைகளில் கிடைக்கும். அந்த அடியில் வச்சு அப்படி அற்புதமாக விளக்கு போட்டு அந்த இருபத்தோரு விளக்குகள் ஜெகஜோதியாக வாசலிலிருந்து வாசலிற்கு வாசலிலிருந்து உள்பக்கமாக எரிந்து பூஜை ரூம் வரைக்கும் அப்படி டேர்ன் பண்ணி போய் பூஜை ரூமில் நம்ம விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு நேராக வந்து என்ன சொன்னால் ஒரு விளக்கை கரெக்டாக பொருத்தி விட்டு ஓம் அஷ்டலட்சுமி போற்றி, ஓம் அஷ்டலட்சுமி வருக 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 வருகவே என்று சொல்லி அப்படியே முணுமுணுத்துக்கிட்டே சொல்லிகிட்டு இருங்க. கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே வந்து பூஜை ரூமில் வந்து ஒரு செம்பில் வந்து என்ன சொன்னால் பித்தளை செம்பில் தண்ணி வச்சுருங்க. இப்படி ரெகுலராக செய்யுங்க. ஒரு மணி நேரம் ஆனவுடனே விளக்கை நல்லா குளிர வச்சு நீட் பண்ணிடுங்க. மறு வாரம் அந்த கிளீன் சட்டிலாம் நல்லா கிளியர் பண்ணி ஒரு சின்ன கேரி பேக்கில் அந்த சில்வர் கிண்ணத்தோடு போட்டு வச்சுருங்க. கண்டிப்பாக ஏன் வந்து என்ன சொல்கிறேன்னா காசி ராமேஸ்வரம் இங்கெல்லாம் போகணுங்க அப்படிங்கிறது தேவையெல்லாம் கிடையாது. ஒருமித்த மனத்தோடு ஒரு பெரிய வெற்றியை பெறுவதற்கு இது ஒரு ஒரு அற்புதமான பரிகாரம். அற்புதமாக இருக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக சொல்வீங்க, ஐயா இதை இது வந்து எந்த வித காசு பணமுமே கிடையாதே. ஒரு வாரத்தில் மிஞ்சி போனால் என்ன சொன்னால் அரை லிட்ரு தேங்காய் எண்ணெய் செலவாகும், அவ்வளோதான். இருபத்தோரு திரி, இவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. தேவைப்பட்டால் இதனைக்கான நிவேதானம் வந்து என்ன சொன்னா லட்டு வச்சுக்கிடலாம், கேசரி உங்கள் வீட்டிலே கிண்டலாம், உங்கள் கையால் கிண்டி வைங்க அம்மனுக்கு. அற்புதமான பெரிய வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நல்ல பணப்புழக்கம் உள்ள வீடாக நீங்கள் வாழ்வீர்கள், வாழ்வாங்கு வாழ்வீர்கள் என்பதை உங்களுக்கு சொல்லி, இந்த மாதிரியெல்லாம் இதை சொல்வதற்கு வழிவகுத்த இறைவனுக்கு தான் நான் நன்றி சொல்லுவேன். இதை பார்ப்பவர்கள் யோகசாலிகள், உண்மையாகவே யோகசாலிகள். ஆமாம், கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. பாருங்கள், உங்களுடைய தொடர்புடைய மக்களுக்கு சொல்லுங்கள், எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்க. இந்த இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். மகாலட்சுமி கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே வந்து தங்க வச்சிடலாம். சூப்பராக வந்து நடக்கும். இது வெற்றி வெற்றிக்குண்டான ஒரு வழி. இந்த சித்திரை இந்த தமிழ் ஆங்கில வருட பிறப்பின் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கு வந்து எங்கள் அம்மாவுடைய இறந்த நாள்.
இறந்த நாளில் அவங்க திதி வேறு, அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதில் இறந்தாங்க. இன்றைய இறந்த நாள். அப்போ நான் அம்மா எங்கள் அம்மாவும் அப்பாவும் மார்கழி மாதம் தான் இறந்தாங்க. நான் எப்பயுமே ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரே அமாவாசை, எங்கள் அப்பா அமாவாசை வந்து மூல நட்சத்திரத்தில் இறந்தாங்க எங்கள் அப்பா. அப்போ வந்து என்ன எங்கள் அப்பா ஆத்மாவும் மூல நட்சத்திரத்தினால புண்ணிய ஆத்மா. எங்கள் அம்மா வந்து அசுவதி நட்சத்திரத்தில் இறந்தாங்க. அதுதான் நான் ஜோதிடம் படித்ததுக்கு உண்டான ஒரு பெருமை. நான் எங்கள் அப்பா இறக்கும்போது ஜோதிடம் படிக்கலை. எங்கள் அம்மா இறக்கும்போது எங்கள் அம்மா வந்து அசுவதி மகம் மூலத்தில் வந்து இறக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. இறைவன் அந்த ஆதிபத்தியத்தை கொடுத்தான். அசுவதியில் இறந்தாங்க. இன்றைய நாளில் வந்து என்ன சொன்ன, அந்த அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதில் இதை மனமாற வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன், பயன்பெறுங்கள். எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாரும் கஷ்டம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. நீங்களும் எல்லாரும் நல்லா இருப்பீங்க என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiRaagavanJeyaBallaje. சோமே சூழ்க, சோமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.